வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று எட்டு வரை பூராடம், பின்பு உத்ராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒன்று எட்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம். மேஷராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகமாகும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணிகள் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி மனக்கசப்புகள் நீங்கும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்ப்புகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. மிதுனராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேகமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணியில் ஆதரவான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை நட்புகள் உண்டாகும். புனர்பூசம் நிதானம் தேவை. கடகராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் அனுகூலங்கள் ஏற்படும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் பொருள் வரவுகள் கூடும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகள் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்களின் மூலம் அதிக பொருள் வரவுகள் அதிகமாகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட தூசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் நினைத்தது நிறைவேறும். பூரம் அலைச்சல்கள் கூடும். உத்திரம் பொருள் வரவுகள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களை, மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொந்த பந்தங்களிடம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் சந்தோஷங்கள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். பொருள் வரவுகள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் பிரச்சனைகள் தீரும். ஹஸ்தம் பொருள் வரவுகள் கூடும். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் மூலம் பிரச்சனைகள் நீங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. ஆதாயங்கள் அதிகமாகும். திறமைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை முயற்சிகள் கைகூடும். சுவாதி அனுகூலங்கள் ஏற்படும். விசாகம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களை, எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கவும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வீட்டில் அந்யோன்யம் அதிகமாகும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் கூடும். மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மற்றவர்களின் ஆசைகளையும் பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் உதவிகள் கிடைக்கும். அனுஷம் ஆதாயங்கள் அதிகமாகும். கேட்டை பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பெருமையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் ஒத்துழைப்புகள் கூடும். உத்திராடம் நிம்மதியான நாள். மகர ராசி நேயர்களை, மனதில் தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். எடுக்கும் முயற்சிகளில் ஆதரவான நிலை அமையும். நினைத்த காரியம் நிறைவேறும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தேவைகள் அதிகமாகும். எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றிகள் காண்பீர்கள். பக் லட்சியத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் வளமான நாள். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ஆதரவான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் லாபங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மேன்மைகள் ஏற்படும். நெருக்கமானவர்களின் பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். அசதியுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் நிம்மதியான நாள். சதயம் மேன்மைகள் ஏற்படும். புரட்டாதி பிரச்சனைகள் தீரும். மீனராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் அதிகமாகும். யோசித்து செயல்படுவது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் குடை கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புரட்டாதி யோசித்து செயல்படவும். உத்திரட்டாதி குழப்பங்கள் தீரும். ரேவதி ஆதரவான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.